அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனை போற்றி புகழ்ந்தவனாக முதற்கண் எனது சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இறைவனின் மாபெரும் கிருபையினால் 30/12/2023 அன்று 2024-ஆம் ஆண்டு காலண்டர் வெளியீட்டு விழா மற்றும் அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பரிசளிப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அந்த காலண்டர் வெளியீட்டு விழாவிற்கான நன்றி அறிவிப்பாக இந்த காணொலியை வெளியிடுவதில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி திருவாரூர் நகரத்தின் சார்பாக பெருமை கொள்கிறோம். இந்நிகழ்ச்சியினை இறைவசனம் ஓதி துவக்கி வைத்த அன்பு சகோதரர் சகீப் அகமது அவர்களுக்கும், முன்னிலை வகித்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட துணைத் தலைவர் அன்பு சகோதரர் சாகுல் ஹமீது அவர்களுக்கும், MTS மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் பாஷா அவர்களுக்கும், நமதூர் 5வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி பி சகிலா பானு அவர்களுக்கும், அதனைத் தொடர்ந்து வாழ்த்துரை வழங்கிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் மாநில செயற்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் மௌலவி டி முகமது உசைன் மன்பை அவர்களுக்கும் மற்றும் இஸ்லாமிய பிரச்சார பேரவையின் மாநில துணைச் செயலாளர் CK Sanaullah அவர்களுக்கும், மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் குத்துப்தீன் அவர்களுக்கும், கலந்து கொண்டு சிறப்பித்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் அண்ணன் முஜிபுர் ரஹ்மான் அவர்களுக்கும், IWF UAE Sharjah துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் முகமது கஜாலி அவர்களுக்கும், துபாய் மண்டல பொறுப்பாளர் முகமது ரெஸ்வி அவர்களுக்கும் மற்றும் நமக்கு இந்த காலண்டர் வெளியிடுவதற்கு உதவிய சுவை ஃபாஸ்ட் ஃபுட் உரிமையாளர் அவர்களுக்கும், பிஸ்மி பேக் ரெக்ஸின் உரிமையாளர் அவர்களுக்கும், தீன் மளிகை உரிமையாளர் அவர்களுக்கும் மற்றும் கல்வி மற்றும் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவியருக்கு பரிசு பொருட்கள் மற்றும் கேடயத்தை அன்பளிப்பாக வழங்கியர் நமதூர் அன்பு சகோதரர் சமூக ஆர்வலர் அண்ணன் அமெரிக்கா பாபு அவர்களுக்கும், வஹியதீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் தலைவர் அன்பு சகோதரர் கானா மேனா மூனா ஆனா அண்ணன் முகமது சஃபருதீன் அவர்களுக்கும், கலந்து கொண்டு சிறப்பித்த ஜமாத்தார்களுக்கும், பொதுமக்களுக்கும், தோழமை இயக்கம் மற்றும் அமைப்பினருக்கும், தாய்மார்களுக்கும், பள்ளி மாணவ மாணவியருக்கும் நன்றியுரையாற்றிய மனிதநேய மக்கள் கட்சியின் நகரச் செயலாளர் அன்பு சகோதரர் இப்ராஹிம் ஃபஹத் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு பெரிதும் உழைத்த அன்பு சகோதரர் மன்சூர் அவர்களுக்கும், அன்பு சகோதரர் யூசுப்தீன் அவர்களுக்கும், மனிதநேய தொழிலாளர் சங்கத்தின் நகரக்குழு பொருளாளர் அன்பு சகோதரர் சதாம் ஹுசேன் அவர்களுக்கும் நகர நிர்வாகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்வி மற்றும் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கி பரிசுகளை வென்ற மாணவ மாணவியருக்கு திருவாரூர் நகரத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒளிஒலி அமைத்து தந்த அன்பு சகோதரர் சிராஜுதீன் ஆடியோஸ் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சி உங்களிடம் வந்து சேர்வதற்காக மிகவும் பொறுமையுடனும் நமக்காக எப்பொழுதும் நம்முடைய நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற கொடிநகர் தகவல் குழுமத்தின் உரிமையாளர் குத்துபுதீன் அவர்களுக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சி திருவாரூர் நகரத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்களுக்கு இந்த ஆண்டு தெரிந்த வரையில் பள்ளி மாணவ மாணவியருக்கு பரிசுகளை வழங்கியுள்ளோம். இனி வரும் காலங்களில் இறைவன் நாடினால் தங்களுடைய பிள்ளைகள் இந்த ஆண்டில் எந்த விதமான பரிசுகளை வென்றிருந்தாலும் அதனை கொடிநகர் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக நிர்வாகிகளிடம் தொடர்பு கொண்டு தெரிவியுங்கள். அடுத்த ஆண்டு இறைவன் நாடினால் பரிசுகளை வழங்குவதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம் என்பதனை கூறிக்கொண்டு முடிவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நமதூர் தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் பெற Kodinagar தகவல் குழும வாட்ஸ்அப்பில் இணைந்திருங்கள். மேலும் யூடியூபில் Kodinagar360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். முகநூலில் Kodinagar தகவல் குழுமம் பக்கத்தை ஃபாலோ அப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.